மாரே வாருங்க, உங்க ஆட்சி கிடைக்க வேணும் தாளுங்க.
ஹலோ ஹலோ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தலைவர் இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஏ ஆத்தா மாரே,
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும். எல்லாருக்கும் மைத்த கொடுப்பாங்க.
அத்தா மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா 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 மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும். ஹலோ
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு.
அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு. ஏ ஒன்னும் சரியா வை, இல்லைன்னா என்னைய கூட நோத்தங்கம்மான்னு கூட வை.
இல்லாட்டி எடுத்துட்டு போ.
சரியா வை. ஏன் இது பண்ற? ஏன் பாதி காசை வாங்கிட்டு நக்கல்ல போடுறியா?
ஒரே மாதிரி வைன, ஒரு லெவலில் வைன. ஹலோ,
ஜென்ரேட்டர் இருக்குல்ல, அருமையான my set. My set பேர் என்னப்பா? பத்திரகாளி அம்மன். ஆனால் குழாய் வாடகைக்கு தானே எடுத்திருக்க. அங்கிருந்து பார்க்கும்போது வேற பேர் தெரிஞ்சே. சொந்த சட்டா? சொந்த சட்னாத்தான் அப்படித்தான்.
5-6 பேர் இருக்கிறியோ?
ஏன்னா சமீபத்தில் ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, எனக்கும் உடம்பு சரியில்லை. இந்த காய்ச்சல் வந்ததும் பரவாயில்ல, காய்ச்சல் ஏற்கனவே போய் ஊசி ஓட்டையும் கூட உட்காரக்கூடாது. ஆஸ்பத்திரியில் உட்கார்றேன், பக்கத்தில் ஏற்கனவே ஊசி ஓட்டையும் சொல்கிறேன். இந்த காய்ச்சல் வந்தால் ஆளை காலி பண்ணிருட்டேன் முத. அப்புறம் ஒரு கிளவி சொன்னிச்சு, உடம்பெல்லாம் கடுக்கும்பா, தூக்கு போட்டு சாகுற மாதிரி வரும்னுச்சு. அவசோனமாக தான் பேசுவாங்க. ஆத்தா இங்கே பாரு உட்காரு, இல்லைன்னா ஆளுக்கு ஒரு கேமரா தூக்கிட்டு போய் வீட்டில் ஆடு மாடை பிடிச்சி பொழைச்சிக்கப்போ.
வீடியோ மறைக்காத, போட்டோ எடுத்து குளத்துக்க.
ஏன் இப்படி வந்து குளூரில் எல்லாம் நல்லா சொற்றை போட்டு உட்காருங்கத்தா. காய்ச்சல் வருது, அதுக்கு கண்ட கண்ட பேர் வச்சிடுறாங்க. வினோத்து காய்ச்சல்லாம். சென்னையில் புயல் வந்திருக்கு, அதுக்கு ஒரு பேர் வச்சு போடுறேன். ஆனால் ஏழை மக்களை கஷ்டப்படுறத பார்த்தா வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த டாட்டாசி அண்ணே மெதுவாக போ, 100லேயே போ, இல்லை நிப்பாட்டி போட்டுட்டு நாடகத்தை பார்த்துட்டு காலையில் போ, ஓடிடு எல்லாரும்.
மெதுவா போ, 100ல போவா.
எக்கோ வைப்பா. ஹலோ வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் தம்மராக்கி தேவர்களின் பூமி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம் இந்த நல்லவனத்தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும் நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும். போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. தெற்கு தசையாண்ட மன்னரினந்தோய் முக்குளத்தை சேர்ந்த தம்மராக்கி கள்ளர் மகந்தோய் போற்றி பாடடி பொன்னே. என்னைக்கும் 18 சித்தர்ல ஒரு சித்தர் தேவர் காலடி மண்ணே. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க சொன்னாங்க, பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க. ஆமா சொன்னாங்க. தேவருங்க.
எக்குலமோ போற்றுகின்ற சொன்னாங்க, அது தம்மராக்கி வணங்குகின்ற நானிங்க.
சொன்னாங்க. ஓஹோ.
18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
ஆமா சொன்னாங்க. நல்லா சொன்னாங்க.
ஏழைகளுக்கு நானே என்று சொன்னாங்க, தேவர சொன்னாங்க, அவர் எங்கள் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க. ஆம்
18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க சொன்னாங்க, பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க. ஆமா சொன்னாங்க. தேவருங்க.
இந்திராணி பெத்தெடுத்தங்க சொன்னாங்க சொன்னாங்க, அது எங்களுக்குள்ள வாழ்வில் அது தெய்வமுங்க.
சொன்னாங்க. ஆமா சொன்னாங்க. தெய்வமுங்க.
18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க சொன்னாங்க, பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க. ஆமா சொன்னாங்க.
மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயுங்கால தமராக்கி கள்ளர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில மாறவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க தம்மராக்கி கள்ளர் குலம் கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயுங்கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து கால எங்க அப்பா நாட்டு மாலு கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால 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 மறவர் கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால தேடி வருங்கால தம்மராக்கி மாலு கால மறவர் குலத்து கால எங்க கள்ளர் குல மாலு கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயுங்கால
கால கால மறவர் கால பாயும் கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால
சீறி வருங்கால உசிலம்பட்டி மூக்கியா தேவர் வளர்த்த கால சீறி வருங்கால உசிலம்பட்டி முக்கிய தேவர் வளர்த்த கால மறவர் குலத்து கால எங்க ராமநாட்டு மாலை கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயுங்கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகி கால முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்துல வாரவனா பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க தம்மராக்கி மாலு கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால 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 மறவர் கால ஓடி வருங்க
கால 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 ஓடி வருங்கால உக்ரபாண்டியர் வளர்த்த கால
தேடி வருங்கால தென்னாட்டு மாலு கால மறவர் குலத்து கால எங்க உசிலம்பட்டி கள்ளர் வளர்த்த கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகி முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்துல வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும்.
குலத்து கால எங்க தம்மராக்கி மாடு கால. நன்றி நன்றி. புறம் கைதற்றிய ஒத்த ரூபா வரலையே.
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா மழை காலம், ரூபா நோட்டெல்லாம் சட்டிக்குள்ள ஒட்டி கிடக்கும்.
தட்டுப்பாடு. சட்டி
மதிப்புக்குரிய இந்த தம்மராக்கியில எத்தனையோ பெரிய பெரிய நல்ல மனிதர்கள் ஜாம்பவான்கள் வாழுகின்றார்கள். இந்த தம்மராக்கியே உலக நாட்டுக்கெல்லாம் தெரிய வைத்த ஒரு புனிதமானவர் ஐயா மதிப்புக்குரிய எங்களது முன்னாள் அமைச்சர் ஐயா பாஸ்கர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் சரக்கு வாங்க காசு வச்சிருக்கியா? நீ கொடுத்துவிட்டு வந்து என்னைய சித்திரவப்படுத்தக்கூடாது. சரக்கு போக மிச்ச காசு இருந்தால் கொடு, இல்லைன்னா வீட்டில் பத்திரத்தை எடுத்துட்டு வா, அக்ரிமெண்ட் போட்டுக்குருவான்.
இல்லாட்டி வச்சுக்கிறீங்க.
கள்ளங்குளம் கணபதி மேலே கள்ளங்குளம் தான் இப்போ. ஏன் ஊருக்கு வழி தெரியாமல் உட்காந்துருக்கியா? மேலே கள்ளங்குளம் என் அன்பு உறவுக்கு நன்றி.
கேட்டு வசூல் பண்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு.
தேனி மாவட்டம் முத்துராசா, முத்துராசா அருண்குமார். யாரு பேரில் அர்ச்சனை பண்ணணும்? அர்ச்சனை பண்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்க தங்கம்.
உன் பேச்சுல பண்ணிக்கணும் போயிட்டாப்ல.
தம்மராக்கி ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிக்குடி முருகன் அவர்களுக்கு முருகானந்தம். நீ மெதுவா சொல்லு மொட்டனாக்கா. சோன 100 ரூபா. ஆனால் வரி ஓட்டா கூட தம்மராக்கி கும்பிட்டு வந்திருக்காது ஓலையே. இன்னும் அண்ணே இன்னும் ஒரு ரவுண்டு போயிட்டு வானே. என் பேக் எடுத்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வாவேன். 1000 ரூபா அம்பளி பழத்தை பெருமைப்படுத்திய என்ன இப்போ 1 ரூபாய் தர்ற என்ன? நான் கிரிக்கெட் விளையாடுற டைல்ஸ் போட்டு பார்க்குறியா? ஆ சரி, நன்றி நன்றி அண்ணே. இந்த 1000 ரூபா கொடுத்ததுங்க வானே. தம்மராக்கி தெற்கு தெய்வீக திருமகன் அன்பு வாரிசு சார்பாக எனக்கு 1001 அம்பளி பழத்து நல்ல உள்ளத்துக்கு நன்றி. என்னடா இவன் காசை வாங்குறியான்னு மற்ற பப்புன்னு மாதிரி நினச்சிடாதீங்க ஐயா. ஏன்னா இதை இந்த காசை நம்பி அன்பாலயத்தில் ஒரு 20 ஜீவன் காத்து கிடக்கு. ஏதோ என்னைய பொறுத்தளவு என்னென்னா, இருக்கிற வரைக்கும் இல்லாத ஆளுகளுக்கு உதவி செய், ஆனால் ஒவ்வொருத்தரையும் செய்யாது. நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆளுன்னு எல்லாரும் சொல்லலாம். அவன் செத்து போனால் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, இந்த பாடியை எப்போ எடுப்பிய, சீக்கிரம் பாடியை எடுத்துகிட்டு போங்கடான்னுவேன்.
இந்த பணத்தை
அதனால குணத்தை பார்க்கறது இல்லை, பிணத்தை பார்க்குறேன் மனுஷன். அதனால் இருக்கிற வரைக்கும் தெய்வீக திருமகன் ஊனா முத்துராமலிங்க தேவராயா மாதிரி யாரும் வாழ முடியாது.
32 கிராமத்தை நிலத்தையும் ஏழை மக்களுக்காக தாரவாத்து கொடுத்தார். பசும்பொன் புண்ணிய பூமியிலே இருக்கிறார் இன்னும். அதனாலதான் 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்கன்னு ஒரு பாட்டு பாடினேன். உண்மை அதான். பசும்பொன்ல போய் பக்தியோடு நீ வணங்கினேன்னா நினைச்ச காரியம் நடக்கும். என்னையை பொறுத்தளவு அவர் சாதி தலைவர் அல்ல, அனைத்து சமுதாய மக்களும் வணங்கக்கூடிய ஒரு சித்தர் என்பதை இந்த தமராக்கி மேடைகளை சொல். அதனால ஐயா பாட்டை பாடுவேன். 100 பாட்டு எனக்கு தெரியும். இன்னும் ஒரு பாட்டை பாடிட்டு அப்புறம் சப்செட்டுக்கு வரேன்.
இந்த அதுக்கு முன்னால் அந்த அண்ணன் வர்றாரு, வந்துட்டோம், வேலையை முடிச்சிட்டு அப்புறம்
வேலையை முடிங்க. துண்டை நீங்கள் குளிருக்கு போத்திட்டு போனாலும் போவீங்க.
ஹலோ. திரைப்பட புகழ், நாடக புகழ் மதிப்பிற்குரிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இளைஞர்களின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
எங்கே பாடு? ஏய் ஏய் அண்ணே அண்ணே, வீட்டில் இருந்து அக்காட்ட சண்டை ஓட்டியா? சொல்ல விட்டு போ.
கோமா பேசுகிறோம் நீங்க சொல்லு, கோமா பேசுறது என்னது?
இரு சொல்ல விட்டு. திரைப்பட புகழ்னு சொல்கிற தேட்டரில் 10 பேர் தான் பார்த்தாங்க. 10 பேர்ல 2 பேர் எந்திரிச்சாங்க கபட்டுக்குள்ள. பார்த்தா அவன் பானிபூரி விற்கிறவனா அவன். அதுல ஒரு 3 பேர் எந்திரிச்சேன் ஹிந்திக்காரங்க. கே அப்படின்ட்டேன். என்னடா படம் பார்க்க வரலையா? கே ஒட்டடகே ஒட்டடை அடிக்க வந்திருக்காங்க ஹிந்திக்காரங்க. நான் எப்பயுமே நான் திரைப்பட நடிகராக இருந்து எனக்கு பெருமை அல்ல. இந்த பாமர தமிழனை நான் சிரிக்க வைக்கக்கூடிய கடைசி வரைக்கும் நான் ஒரு கோமாளி என்பதை போதும். இவ்வளவு கூட்டமெல்லாம் வருமா தேட்டருக்கு?
இவ்வளவு வந்தா எங்கேயோ போயிட்டு படம்
இவ்வளவு ஓட்டம் எங்கிட்ட வந்துடும். ஆனா ஒரு காலத்துல கூட்டம் வந்துச்சு. எப்போ வந்துச்சுன்னா செக்ஸ் படத்துக்கு வந்துச்சுடா. செக்ஸ் படத்துக்கு கிளட்டு போய் முதற்கொண்டு கட்டில போட்டு உள்ள பார்த்தேன், திருப்பி கொண்டு வந்து எரிச்சிருவாங்க. தமராக்கி வடக்கு குப்பு பிள்ளை மகன் மருது அவர்கள் 100 ரூபா. இங்கே ஆறுமுடிய தொடர்பு அன்பு அண்ணன் தெய்வீக திருமணம் நான் முத்துராமலிங்க தேவராய அன்பு வாரிசு என்று சொல்லலாம் எங்கள் அண்ணனை. MK Ratnappa அவர்களுக்கு தமராக்கி தெற்கு அன்பு உறவுகள் சார்பாக கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடையை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அண்ணே நான் பேச விட்டு போனேன், பொசுக்கு பொசுக்குன்னு என்ன போடுறேன்?
போட்டோம் போட்டோம்.
ஏன்டா தேன்றாட்டு எடுக்கிற மாதிரி முக்காடு போட்டிருக்கேன்? என் தம்பி காளீஸ்வரன், என் தம்பி இன்னைக்கு மிருகத்திலேயே சின்னஞ்சிறு வயதிலேயே சாதித்து காமித்தவன் தம்பி காளீஸ்வரன் ரெட்டையாளம். வாழ்த்துக்கள். AK அருள் அண்ணே. எல்லாரும் பார்க்கும்போது தெரியும் பெட்டி கடை வச்சிருக்க மாதிரி உட்காந்துருப்பாங்க எல்லாமே. ஆனால் அவங்கள்ட்ட தான் விஷயம் இருக்குது. அண்ணே AK அருள் என்றைக்குமே தொழிலை ஏக்காதனால தான் உனக்கு ஏகேன்னு வச்சுருக்காங்க. ஓகே, பொன்னாடியை பொத்தி தமராக்கி தெற்கு கிராமத்தார சர்வ கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே தாளம் அப்பையாத்த பேர் வச்சிருக்காங்க. இவர் நீலகண்டன். தலை வாழை மரம்லாம் சாஞ்சிரும். நீலகண்டன். நீலகண்டனுக்கு பொன்னாடியை பொத்தி கௌரவப்படுத்துறார்கள். ஏன் நீலகண்டம்னு கேளுவேன்? ஒரு அம்மாவுக்கு பரிசம் போட்டு ரொம்ப நீளமாக பரிசம் போட்டிருக்காங்க.
ஏன்
மைசெட்டு அண்ணே, மைசெட்டுக்காரருக்கு ஒன்று போடுங்கண்ணே. மைசெட்டுக்காருக்கு போட்டுருங்க அண்ணே. ஓனர் யாருண்ணே?
ஓனர் ஊருக்கு போயிட்டாராம்.
விட்டுட்டு போயிட்டாரா? ஏன் அவன் யாருறான்? டேய் டேய் என்ன என்னடா
இப்போதான் என்ன இப்போ தூக்கத்தில் இருந்துட்டு வந்து நிற்கிற?
நல்லா அதக்கி என்ன என்ன வந்த தூக்கத்துல ஏப்பா எழுப்பி விட்டியவனே? போப்பா. வேற கலை பழைய பணத்துல இருக்க தைலாங்குச்சி மாதிரி. டேய் நாளைக்கு மசுரை வெட்டின அரைஞ்சூரியன் போ. என்ன பெரிய தாலி நீக்குறாக்காரன் தலை சடனாய் மாதிரி நான் பயந்து போனேன். பொன்னாடியை பத்தி கௌரவ போட்டு அதக்குறான்டா அப்படி இப்படி. பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் இந்த தம்மராய் கிராமத்துக்கு நான் வந்து ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. ஏன் இங்கே வரலன்னு கேளுங்களேன், ஒரு ஆள்கிட்ட கைமாத்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு நீ நினைப்பிய. சூழ்நிலை அப்படியே போயிருச்சு. இப்போ பொம்பளை ஆளு பூரா நினைக்கும் பப்புன்னு சொன்னால் மழுக்குன்னு வருவாங்களே, இவன் தாடியும் கிடியுமா வர்றானே அரிச்சந்திர விஸ்வாமுத்திரான்னு நினைக்கும். அன்பாலயத்தில் ஒரு அன்பு விநாயகர்னு ஒரு கோயில் கட்டுறேன். இப்போ நீங்கள் கொடுத்த காசு கூட, ஏன்னா கோயில் வந்து எப்பயுமே தனிப்பட்ட ஒரு ஆள் செய்யக்கூடாதான், ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா காசு கூட அந்த கோயில் இருக்கணும். அதனால தான் சரி அன்பு விநாயகர்னு ஒரு ஆலயம். ஏன்னா அன்பாலயத்தில் இருக்க மக்கள் வெளியேறி போய் சாமி கும்பிட முடியாது, வயசானவங்களாம் இருக்காங்க, சின்ன குழந்தையெல்லாம் வளர்க்குறேன் ஆத்தா. அதே மாதிரி தம்மராக்கி கிராமத்தில் யாரும் கஞ்சி ஊற்றலன்னு மட்டும் நினைக்காதீங்க, நான் இருக்கேன், வாங்க, நான் உசுரோடு இருக்க வரைக்கும் உங்களை காப்பாற்றிக்கிறேன். நன்றி. என்னண்ணே நீ மைக்கில் பேச ஆசைப்படுவியா?
காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் நாடக மேடைக்கு வருமாறு இளைஞர்களின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
ஆத்தி ஐயா என் மேல ஒரு எஃப்ஐஆர் போடுங்க.
காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் நாடக மேடைக்கு வருமாறு இளைஞரின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்கய்யா. ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம். இந்த கூட்டத்தில் லைசன்ஸ் இல்லாமல் எப்படியும் ஒரு 200 பேர் இருப்பீங்களே, கை தூக்குங்க லைசன்ஸ் இல்லாத ஆளுங்களா. ஐயா இதில் வளைச்சு போடுங்களேன் ஃபைனை. என்னண்ணே தம்மராக்கி வடக்கு கலங்கண்ட வேங்கை தம்மராக்கி கபடி குழு சார்பாக ரூபாய் 101. நல்ல உள்ளத்துக்கு நன்றி. சிறுவனூர் எனது அன்பு மச்சான் மாணிக்கம் மச்சான் அவர்களுக்கு நன்றி. ஏலாத்தம்மா கோயிலுக்கு மொட்டை ஓட்டியலா? ஏன் ஐயா கொஞ்சம் குனிங்க, ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறேன்.
தமராக்கி தெற்கு தானே?
அமராக்கி தெற்குதாங்கய்யா.
தமராக்கி தெற்கு கிராமத்தில் இன்றைக்கி நடந்த விசேஷம் அருமையாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த நாடக மேடையில் வந்து எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த மக்கள் மற்றும் நிர்வாகி எல்லாருக்குமே வந்து எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை அவ்வளோ
அமைதியான முறையில் சட்ட ஒழுங்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அமைதியான முறையில் வந்து நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
ரேடியா கத்தியை வச்சாடி
நம்ம ஆய்வாளர் சொன்ன தகவலை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் அமைதியாக நல்லபடியாக இந்த ஊர் மகிழ்ச்சியோடு சுகிழ்ச்சியோடு இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மைக்கு வேலை செய்யுது. அவர் வளர்த்திக்கு இந்த மைக்கு பத்துமா? இதுவே டேஷனாக இருந்துச்சுன்னா பயங்கரமாக பேசுவார். நேரம் லத்திக்கிட்டு என்னைய கூட எரிஞ்சிருப்பார். மீனாட்சி அம்மன் எடுத்து மூவர் சார்பாக பிரபுகுமார் தெய்வம் அவர் சார்பாக 501 மற்றும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அன்பு உள்ளம் எனக்கு பாலமுருகன் அண்ணே உள்ள பவுடர் போடும்போது ஒரு 501 கொடுத்தாரு. அண்ணே அப்பயே முழுக்கா போதில் தான் இருந்தேன். சரி வாங்க வாங்க. அத்தா ஆத்தா வருதா? ஆமாம்மா. MKR அன்பாலயத்திற்கு நன்கொடை எனது அன்பு தாய் we Gunasekaran Muthulakshmi தாய் சார்பாக ரூபாய் 1001 அம்பளிப்படத்தை பெருமைப்படுத்தி அந்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம். என்னண்ணே நாடகத்தை நடத்தவா? ஓ ரைட் ரைட். ஏன்னா இன்னும் கிரகம் என்னை ஆற்றலைன்னு நினச்சேன், வந்துட்டேன், உன்னை நோட் பண்ணிக்கிறேன். இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு மகன் குருவினந்த பாண்டி அவர்களும் எனது அன்பு தம்பி முரளி தரன் அவர்களும் ரெண்டு பேரும் வாங்கப்பா. ஏன்னா முததே நாடகம் பார்த்து தமராக்கி தெற்குல நாடகம் போட்டால் நாடகம் பார்க்க முடியும், நீங்கள் வேதனைப்படுவியே. இப்போ அப்படிலாம் கிடையாது. காலையில் செல்ல எடுத்தால் நீ என்னென்ன நடந்துச்சோ அதை பூரா போட்டு விட்ருவாங்க. பாவம் ரெண்டு பேரும். ஏன்டா யூடியூப் வந்தீங்களா இல்லை கொட்டை ஓட வந்தீங்களாடா? வேமா வாங்கடா. என் அன்பு மகன் குருவினந்த பாண்டி யூடியூப் சேனல் அவர்களுக்கும் என் அன்பு தம்பி முரளிதரன் இறைவா MKR நாடக யூடியூப் சேனல் இயக்குனர் தம்பி முரளிதரன் அவர்களுக்கு கைதட்டுங்க. கைதட்டினாத்தே ஒரு சந்தோஷம். இங்கே வருகை தந்துள்ள என் அன்பு அண்ணன் மருதங்குடி மண்ணின் மைந்தன் அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அது இங்கே வந்துச்சுன்னா எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, அதனால் அப்படி. ஹலோ எக்கோ வைங்கப்பா.
ஹலோ.
இன்னைக்கு கிராமிய நிகழ்ச்சியிலே நமது கள்ளர் வம்சத்தில் பிறந்தாலும் சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய எனது அன்பு மாணவன் லாடனந்த மண்ணில் வசிக்கக்கூடிய மூக்காயி சத்திவேல் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். என் அன்பு தம்பி சார்பாக பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்துறாங்க. கைதட்டுங்க, எல்லாரும் பார்த்துருப்பிய அவனை. மூக்காய் வேஷம் போட்டு அழைப்பு எடுத்துருவேன்.
போட்டா எர்றா கிரிச் எர்றா. அவங்க எடுக்க மாட்டாங்க, நடிப்பாங்க ரெண்டு பேரும்.
பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்திய விழாக்குழு அத்தனை உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது குருநாதர் ஆதரவற்ற மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் MKR அன்பாலயத்தை சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தமராக்கி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயா கெட்ட வரம் தாரார் ஐயா, ஐயனாரு கெட்ட வரம் தாரார் ஐயா. தமராக்கி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, கலிவரத ஐயனாரு கெட்ட வரம் தாரார் ஐயா, மக்களுக்கு கெட்ட வரம் தாரார் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, ஏழகத்த அம்மானையா ஐயா, ஏழை மக்களை காக்குறாளையா. தமராக்கி கிராமத்திலே விட்டிருக்க தெய்வம் ஐயா, வெள்ளப்புறமாக அம்மா ஐயனாரே வேட்டைக்குத்தான் புறப்பட்டார் ஐயா. கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதத்தான்,
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதம்மா.
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதம்மா, ஏழைகத்த அம்மானம்மா அம்மம்மா கெட்ட வரம் தாராளம்மா, மக்களுக்கு கெட்ட வரம் தாராளம்மா. தம்மரக்கி கிராமத்திலே விட்டிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனாரையடா ஐயனாரே கெட்ட வரம் தாராரையா, மக்களுக்கு கெட்ட வரம் தாராரையா. கலிவரத ஐயனாரு கேட்ட வரம் தாராரையா. தென்னாட்டு மருந்திருக்கு தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? பசும்பொன் தென்னாட்டு மருந்து
தென்னாட்டில் மருந்திருக்கு தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, இது நல்லோர்கள் இதயமதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் இதயமதில் உள்ள மருந்து.
ஏடு கண்டால் பசும்பண்ணிலே படரும் மறந்து, நான் என்னாலும் பாடுகிறேன் நான மறந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? பசும்பொன் தென்னாட்டு
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
முக்குளத்து மூலிகையால் செய்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. முக்குளத்து மூலிகையால் செய்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குளமும் போற்றுகின்ற மறவர் மறந்து, எங்க தம்மராக்கி வணங்குகின்ற நான மறந்து. நமக்கு
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து, எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து. சித்தி விளையாடல் செய்யும் சித்த மருந்து, எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து. ஏடு கண்டால் பசும்பண்ணிலே படரும் மறந்து, எங்க ஆப்ப நாடு வணங்குகின்ற நான மருந்து. நமக்கு
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்திருக்கு.
விலகுமா? மருந்து இருக்கு தெரியுமா?
பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாசத்தை மட்டும் கிலோ கணக்கில் நெஞ்சில் சுமந்து எங்கு சென்றாலும் இந்த நாடக கலையை மட்டும் கிடையாது, தமிழன் இருக்கக்கூடிய அத்தனை கலைகளையும் வாழ வைத்து கொண்டிருக்கின்ற என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் தமராக்கி தெற்கு இங்கே உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். இவ்வளவு நேரம் எழுத்து போட்ட அங்கேயும் பார்த்தா நாடகமே போட போகிறேன்.
அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, நாட்டை பொன்னாக்கி கொண்டிருக்கின்ற மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, பொன் அது உண்மையாத்தான் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். ஏன்னா எல்லா விவசாயியும் அவங்க பார்த்தாங்க, ஒன்றும் முடியலை, நிலத்தை பூரா விற்று பொண்ணாக்கிட்டாங்க. பூரா செயின் தோடு மூக்குத்தி எடுத்து வீட்டில் வச்சுட்டாங்க. அதுக்குத்தான் பொண்ணாக்கக்கூடிய மாபெரும் விவசாய பெருங்குடி மக்கள். நாட்டினுடைய விவசாயம் முதுகெலும்புதே விவசாயம்ட்டேன். இன்னைக்கு நெஞ்செலும்பு எடுக்க கூட காசு இல்லாமல் தெரியும். யார் விவசாயம் எல்லாத்துக்கும் தெரியுமா? முன்னே ஏற வேணாம் என்கிட்ட, அது பின்னாடி போய் ஏறு. என்ன முன்னேறுன பாத்தியா? இருப்பு, நீ வந்து பேசு, நான் நாளைக்கு பேசுங்கண்ண வந்து. நான் தான் இன்னைக்கு பப்புணும் இரு, அதை தானே பேசினேன். நான் விவசாயி தான், அப்புறம் என்ன, நான் என்ன ஆட்டு தொழி வாங்குறவனா? இரு. விவசாயம், இந்த விவசாய வேலை குறைந்தது காரணம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா, யாரா இருந்தாலும் கோச்சுக்கிறாதீங்க, விவசாய நேரத்தில் 100 நாள் வேலையை தடை செய்யுங்க ஐயா. கைதட்டலாம். இப்ப ஏன் சொல்றேன், பூரா 100 நாள் வேலைக்கு போயிடுற, விவசாயம் களை எடுக்க ஆள் இல்லை, நாற்று பிடுங்க ஆள் இல்லை, வரப்பு ஓட்ட ஆள் இல்லை.
எங்கள் ஊரில் 500 ரூபாப்பா களை எடுக்க.
500 ரூபா களை எடுக்க கேட்குறாங்க.
களை எடுக்க கொடுக்கணும்.
ஏசி காரில் தான் பொம்பளை வருது. 12 மணிக்கு குட்டே பிஸ்கட் இல்லாமல் தொண்டையில் இறங்க மாட்டேங்குது.
டாடா ஏசி
குட்டே பிஸ்கட்டு நவால் நவால் வடையை திண்டு குசி விட்டு போயிடுறேன். உங்களெல்லாம் வச்சு விவசாயம் பார்த்தா நக்குன மாதிரி இருக்கும். எல்லாரும் நினைப்பீங்க மற்ற பப்புன்னு மாதிரி நான் கிடையாது, நான் வெரி டேஞ்சர் லூஸ்.
டேஞ்சர் ரூட்.
நாட்டு நடப்பை அப்படியே பேசுவேன். ஏன் ஒரு மனுஷன் அவன் குடிக்காம இருந்து மேடையில் நான் குடிக்கலைன்னு பேசுவேன். நான் ஒரு காலத்தில் பெரிய குடியா இருந்தேன், இன்னைக்கு திருந்திருக்கேன். ஏன் நம்மளை 4 பேர் ஏதோ நம்ம கையால் கண்டது தமிழ் உறவுகள் அன்போடு உதவி செய்கிறான். நம்மளை அதுக்கு தெய்வம் உண்டுதுங்க. தெய்வம் யாரும் கிடையாது. இன்னைக்கு ஏலகாத்தம்மே ஐயனார் வந்து இந்த தெய்வத்தெல்லாம் பார்க்க வச்சவ யாரு? பெற்ற தாய். பெற்ற தாய் தான் உலகத்தில் என்னைய பொறுத்தளவு முதல் தெய்வம். கைதட்டாத, ஏன் அவசரப்படுற? இரு. இந்த பெத்த தாய்க்கு எல்லாரும் கஞ்சி ஊத்துறீங்களா? 100ல 10 பேர் கஞ்சி ஊத்துறேன். பொண்டாட்டி வந்தவொடனே இப்போ ஆத்தா ஊரா செம்புரி ஆடு மாதிரி திண்ணையில் படுக்க போட்டேன். கொக்குன்னு எறும்புனா உலக்கை தூக்கிட்டு வந்து அடிக்கிறேன். இருமாவை படு, சீரியல் சத்தம் கேட்க மாட்டேங்குது. பெத்த தாய். நாடு எந்த லட்சணத்தில் இருக்குவார்? காலம் மாறி போச்சு, பாசத்துக்கு இடம் இல்லை.